கண்கள்ல பார்க்க முடியாது. எப்போ அவங்களுடைய தேர்வுகள் எவ்வளவோ பல்லாயிரம் நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த தேர்வுகள் எடுக்கும் போது ஒளி நிறைந்தவையாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு கட்டாயமான அமைப்பு. அடுத்தது, அந்த நட்சத்திரம் சீக்கிரமாக நகர்ந்து செல்லக்கூடாது. அதாவது இரண்டு வகையான நகர்ச்சி இருக்கு. ஒன்று பேரலாக்ஸ் மோஷன், இன்னொன்னு ப்ராப்பர் மோஷன் இருக்கு. அது வேகமா போயிடக்கூடாது. அப்போ அது நிதானமா அது அது வந்து பல ஆயிரம் ஆண்டு காலங்கள் வந்து நம்ம கண்களுக்கு அது தெரியணும். அதை உறுதிப்படுத்துறதுக்கு அது வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னா வெளிச்சமாகவும் இருக்கணும், பார்க்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்தது அது விரைவாக செல்லக்கூடாது. அது விரைவாக செல்லக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? மிக தொலைவில் உள்ள நட்சத்திரங்களை தேர்ந்தெடுக்கணும். அப்ப நட்சத்திர தூரமாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட நட்சத்திரங்களை அவங்க தேர்ந்தெடுக்கணும். அப்ப இந்த தேர்வுகளையும் அவ்வளவு அழகாக செய்திருக்கின்றார்கள். இதுக்கு எவ்வளவு அறிவியல் வேணும் தெரியுங்களா? சாதாரணமான அறிவியல் இப்ப நமக்கெல்லாம் வந்து தொலை நோக்கி இருக்கு, டெலிஸ்கோப் வைத்துக்கொண்டே நம்மளால எப்படி தடுமாறுறோம். இதுல பாருங்க, மிக தொலைவான ஒன்று வந்து எது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? மூலம். இந்த மூலத்தை பத்தி பேசணும்னா ஒரு பெரிய ரகசியமே சொல்லலாம். இதுதான் மூலம். இந்த மூலத்தை தான் ரொம்ப சிறப்பு இருக்கு. இதுலதான் வந்து நம்மளுடைய பால்வெளி மண்டலத்தினுடைய மூலமே இதுதான். இதுதான் மூலம். அதுக்கு பேரே மூலம். இது ஒரு ஒரு இன்னொரு பாடத்துல நான் அதை விளக்க இருக்கிறேன், இன்னைக்கு இல்ல, அது வேற சூழல்ல. மூலம் இங்க இருக்கு. அப்ப பாருங்க, அந்த தூரத்தை அவர்கள் வந்து மிக தூரமாக இருக்கணும். ஏன் கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னா, கிட்ட இருந்தா அது சீக்கிரமா நகர்ந்துரும். தூரமாக இருந்தா அந்த நகர்ச்சி வந்து மிக மிக அதாவது குறைவாக இருக்கும். அதோட நகர்ச்சி வந்து மிக மிக குறைவாக இருக்கும். அதாவது நட்சத்திரங்கள் எளிதாக நகர்வது அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகும் அது அதனுடைய சிறு நகர்ச்சி. ஆனா அது மிக தூரமாக இருக்கும் பொழுது, வெளிச்சமாகவும் இருக்கும் போதுதான் அந்த நட்சத்திரம் தொடர்ச்சியாக ஒரு நகரா புள்ளி போல அங்க நமக்கு தெரியும். அப்போ அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு, ஒரு நட்சத்திரங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பல உழைப்புகள் அங்க இருக்கணும். சும்மா சர்வசாதாரணமா இந்த நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்துட முடியாது. இது வந்து தமிழர்களுடைய உழைப்புன்னு நான் சொல்ல போறதில்ல. நிச்சயமாக இது பல்லாயிரம் மனித மனிதர்கள் மனித குலத்தினுடைய பெரும் கொடையாக இருந்திருக்கலாம். ஆனா இது ஒரு பெரிய உழைப்பு, வானியலுடைய ஒரு பெரும் உழைப்பு. அதை எடுத்து தமிழர்கள் கட்டமைத்திருக்கின்றார்கள். நான் தமிழர்கள்னு சொல்றது இந்திய உபகண்டத்தினுடைய ஒட்டுமொத்த இந்தியர்களையும் சேர்த்து. ஏன்னா இங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் அவங்க வந்து ஒரு தேர்வுகள் இருக்கு. நம்ம இப்ப எல்லாமே தமிழின் அடிப்படையில பாக்குறதுனால இது எல்லாத்தையும் பாக்குறோம். ஓ, இப்படிதான் அவங்க இந்த தேர்வுகளை செய்திருக்கின்றார்கள். ஆஹ் இந்திய உபகண்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில தான் இதெல்லாம் பாக்குறாங்க. அப்ப இதுக்கு எவ்வளவு உழைப்புகள் இருக்கு பாருங்க. ஆனா மற்ற இதுலலாம் வந்து இந்த மாதிரியான கட்டமைப்புல தான் ஏற்றுக்கொள்றாங்களா? இல்ல, அது வேறுபடுது. அப்ப இதுக்கு வந்து நம்மளுடைய உழைப்பு இருக்கு. அப்ப இங்க பாருங்க, நட்சத்திரங்களின் முறையான நகர்ச்சியும் தெரியணும். அப்ப இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு சுவாதி. இத பாருங்க, அதிவேகமாக நகர்கின்ற ஒரு நட்சத்திரம். அந்த நகர்ச்சி அதிவேகமா இருக்கிறதுனால இப்ப நமக்கு ஒரு சிக்கலும் உண்டு. அந்த சிக்கல் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சுவாதி ரொம்ப அதிவேகமா நகருது. இந்த நகர்ச்சி இவ்வளவு வேகமா இருக்கிறதுனால நமக்கு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த பாருங்க, சுவாதி கன்னிக்கு வந்து பூந்துருச்சு, பூந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துல சுவாதியோட நட்சத்திரம் கன்னியில வந்து பூந்துரும். இப்ப சுவாதி எங்க இருக்கணும்? துலால இருக்க வேண்டியது கன்னிக்கு வரும். அப்ப நீங்க எப்படி இதை வந்து மாற்றி அமைக்கிறது அப்படின்னா, அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம்? சுவாதிக்கு பதிலா இன்னொரு நட்சத்திரத்தை நாம அடையாளம் காண வேண்டும் துலாவில் அப்படின்ற ஒரு கருத்து வருது. அப்ப சுவாதி நட்சத்திரம் விடுபடுமா அப்படின்ற கேள்விலாம் இருக்கு. ஆனா இது என்னன்னா, நம்மளுடைய வானியல் அறிவியலினுடைய ஒட்டுமொத்த அறிவியல் கொடை. அந்த கொடையை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். இப்ப அடுத்தது, இப்போ இந்த மாதிரி பார்க்கும் பொழுது நம்ம ஏன் நூத்தி எட்டு முறை ஆஹ் ஜபமாலை, அதாவது நம்மளுடைய சபம் செய்வதனுடைய முயற்சியில ஒரு சின்ன அடிப்படை வானியல் அடிப்படையில நான் இதை விளக்குறேன். எதுக்காக நூத்தி எட்டு முறை நம்ம வந்து ஒரு ஜபத்தை செய்யறோம் அப்படின்னு. சபம் செய்யும் பொழுது நூத்தி எட்டு முறை செய்வது சிறப்பு, மிக அதி சிறப்பு. அது ஆயிரத்தி எட்டுக்கு கொள்றது. எல்லா எண்களுக்கும் ஒரு விளக்கம் உண்டு. ஆனா இங்கே நான் கூறுவதற்கு காரணம் வந்து நூத்தி எட்டு நாள்மீன்களின் பாதங்கள்ல தான் வந்து, அதாவது நூத்தி எட்டுனா பன்னெண்டு ஒன்பது பாகங்களாக பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் நூத்தி எட்டு அந்த நட்சத்திரங்களை நூத்தி எட்டு பாகங்களாக பிரிச்சு ஒட்டு மொத்தமா நூத்தி எட்டு அப்படின்ற ஒரு பிரிவு இருக்கு. அப்படி வரும்பொழுது இந்த ஒன்பது கிரகமும் அதை சுத்தி வர்றதுனால நூத்தி எட்டு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.